அனைவருக்கும் வணக்கம். சிறப்புமிக்க மார்கழி மாதத்தின் ஏழாவது நாளாகிய இன்றைய தினம் மாணிக்க வாசக சுவாமிகள் அருளிய திருவெம்பாவையின் ஏழாவது பாடல் அன்னே இவையும் சிலவோ என தொடங்கும் பாடல். அன்னே இவையும் சிலவோ, அன்னே இவையும் சிலவோ, பல அமரரன்னே இவையும் சிலவோ, பல அமரரன்னே இவையும் சிலவோ, பல அமரருன்னற்கரியான் ஒருவன் இருஞ்சீரான் உன்னற்கரியான் ஒருவன் இருஞ்சீரான் சின்னங்கள் கேட்ப சிவன் என்றே வாய் திறப்பாய், சின்னங்கள் கேட்ப சிவன் என்றே வாய் திறப்பாய், தென்னாயன்னா முன்னம் தீ சேர்மெழுகு ஓப்பாய், என்னானை என்னரையன் இன்னமுதென்றெல்லோமும் என்னானை என்னரையன் இன்னமுதென்றெல்லோமும் சொன்னோம் கேள்வெவ்வேறாய், இன்னம் துயிலுதியோ வன்னெஞ்ச பேதையர் போல் வாழ கிடத்தியாள், வன்னெஞ்ச பேதையர் போல் வாழ கிடத்தியாள், என்னே துயிலின் பரிசேலோரெம்பாவாய், என்னே துயிலின் பரிசேலோரெம்பாவாய். ஆ.